GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஐநாவின் முன்னாள் அதிகாரி திரு கண்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
நல்லா இருக்கேன்.
2 ஆண்டு கால israel மற்றும் Gaza போர் வந்து தற்பொழுது முடிவுக்கு வந்ததாக அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கார் சார். இன்னொரு பக்கம் hamas உம் வந்து இது சீஸ்ஃபயர் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க, israel உம் ஒரு பக்கம் சொல்றாங்க. இந்த முதல் கட்டமான இந்த சீஸ்ஃபயர் அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு வந்து நம்பகத்தன்மை வாய்ந்ததா நம்ம எடுத்துக்கலாம்? இது பாலஸ்தீனியர்களுக்கு வந்து ஒரு தீர்வா கிடைக்குமா சார்?
இஸ்ரேலிய நாடாளுமன்றம் இந்த 20 அம்ச திட்ட தற்காலிக போர் நிறுத்தத்தை ஒப்புக்கொண்டது. இந்த போர் நிறுத்தத்தினுடைய முதல் கட்ட பணிகள் என்னென்ன, முதல் கட்ட நடவடிக்கைகள் என்னென்னு பார்க்கலாம். முதல்ல போர் நின்று போகும், அது தற்காலிகமாக ஒன்று. ரெண்டாவது, இது வரைக்கும் அங்கே மனிதாபிமான உதவிகள், உணவு, மருத்துவம், பெட்ஷீட், பிளாங்கெட், குழந்தைக்கான பால் பவுடர், அந்த மாதிரி எதுவுமே, தண்ணி, அந்த மாதிரி எதுவுமே அங்கே போதுமான அளவு போகலை. அவர்கள் வந்து ஒரு பட்டினியால், பஞ்சத்தால் அடிபட்டவர்கள் போல வறண்டு இருந்த நிலைமை அது மாறிடும். இப்போ முழுமையான மனிதாபிமான உதவிகள் மீண்டும் முன்பு போலவே அங்கு செல்வதற்கு முதல்ல இது வழி ஏற்படுத்தும். தாக்குதல்கள் நிற்கும். இது தொடங்கிடுச்சு. இப்போ இது தொடங்கி 72 மணி நேரத்திற்குள் பிணை கைதிகள் 20 பேர் உயிரோடு இருக்கிறதா ஒரு அனுமானம், அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள். அப்புறம் 28 பேர் அவர்கள் மடிந்து போனார்கள், அவர்களுடைய உடலம், அவர்களுடைய சடலங்கள் திருப்பி தரப்படும், அவர்களுடைய ரிமைன்ஸ். அதில் 9 பேரை கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுக்கு நேரம் வேணும் அப்படின்ட்டு hamas சொல்லியிருக்கிறதா கேள்விப்படுறேன். அதனால் இது வந்து ஒரு 72 மணி நேரத்திற்குள் பெரும்பாலானவர்கள் விடுவிக்கப்படுவார்கள், அல்லது 20 பேரும் விடுவிக்கப்படுவார்கள். மற்றவர்களுடைய உடல்களும் israel வசம் தரப்படும். அதற்கு பதிலாக israel என்ன பண்ணுதுன்னா, 250 ஆயுள் தண்டனை பெற்ற பாலஸ்தீன கைதிகளை விடுதலை செய்யும். இது தவிர 1700 கைதிகளை இது 2 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த hamas தாக்குதலுக்கு பிறகு அது கைது செய்த 18,000 பேரில் 1700 பேரை அது விடுதலை செய்யும். யாரெல்லாம் விடுதலை பண்ணணும்ன்ட்டு hamas ஒரு பட்டியல் கொடுத்துருக்காங்க. அந்த பட்டியல் படி அவர்கள் விடுதலை செய்வார்கள். அதில் ஒரு முக்கியமான ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து அவருக்கு பெரிய செல்வாக்கு அந்த பகுதியில் இருக்கு. அவர் ஒரு 15-20 வருஷமா இஸ்ரேலிய சிறையில் இருக்கிறார். அவர் பின்பு பெரிய மக்கள் எழுச்சி இருப்பதாக மேலை நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அவரை விடுவிக்கிறாங்களா, அவர் பேர் எனக்கு சரியா தெரியல, அவரை விடுவிக்கிறாங்களா என்னன்றது எனக்கு தெரியல.
இது நடக்கும். இப்போ இந்த பிணை கைதிகள் தந்த பிறகு israel எல்லோ லைன், மஞ்சள் கோடு, அந்த இடத்துக்கு இப்போ வந்து israel காசாவை கிட்டத்தட்ட 80% ஆக்கிரமிச்சிருக்கு. Gaza வந்து பெரிய பகுதியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு 365 சதுர கிலோமீட்டர். அதில் 80% அதனுடைய ஆளுகையின் கீழ் இருக்கிறது. பயங்கரவாதத்தை எதிர்த்து நாங்கள் செய்கின்ற போருன்னு சொல்லிட்டு காசாவை தரைமட்டமாக்கி வச்சிருக்கு. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா அப்படியே மனசு அவ்வளவு சங்கடப்படும். அதனால் அவர்கள் அந்த ட்ரம்ப் அவர்களுடைய திட்டத்தின் கீழ் வரைந்து கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த எல்லோ லைன் அப்படின்ற இடத்துக்கு அவர்கள் போய்விடுவார்கள். அது போன பிறகு இன்டர்நேஷ்னல் ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸ், சர்வதேச நிலைப்படுத்தும் குழு, ஸ்திரப்படுத்தும் குழு, படை, அது வந்து சர்வதேச நாடுகள் அவர்கள் தருகின்ற காவலர்கள், போலீஸ் அதிகாரிகள், போலீசார், இராணுவ அதிகாரிகள் கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன், அவர்கள் அங்கு செல்வார்கள். அவர்கள் அங்கு சென்ற பிறகு இந்த எல்லோ லைன்ல இருந்து இன்னொரு லைனுக்கு மாறும், இன்னொரு கோட்டுக்கு இஸ்ரேலிய துருப்புகள் விலகி செல்லும். அந்த லைன் என்னன்னா ரெட் லைன், அங்கே போயிடும். இப்போ அந்த எல்லோ லைன் போகும் பொழுது இன்னும் காசாவினுடைய 58% இஸ்ரேலுடைய ஆளுகை கீழே தான் இருக்கும். இப்போ 80 இருக்கு, அது மஞ்சள் கோட்டுக்கு போன பிறகு அது 58ஆ குறையும். சிவப்புக்கு போகும்போது இன்னும் கொஞ்சம் குறையும். அது இந்த சர்வதேச நிலைப்படுத்தும் படை வந்த பிறகு நடக்க போகிறது. அதற்கு பிறகு மூன்றாவது கட்டமாக ரெண்டு பக்கத்துக்கும் நடுவில் ஒரு தாங்கல் மண்டலம், பஃபர் ஜோன். அந்த தாங்கல் மண்டலம் மூன்றாவது கட்டம். அந்த தாங்கல் மண்டலத்துக்கு பிறகு அந்த பக்கம் israel இருக்கும். அப்பவும் கிட்டத்தட்ட ஒரு 20% Gaza அதனுடைய ஆளுகையின் கீழ் இருக்கும். முழுமையாக அது காசாவை விட்டு வெளியே வந்துடாது. அதனால இது வந்து ஒரு பார்ஷியல் பகுதி வெற்றி தான் ஹமாஸுக்கு. hamas வந்து அவர்கள் இந்த கசப்பு மருந்தை சாப்பிட வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு வந்து விட்டார்கள். அதனால 2 வருஷமா இந்த போர் நடக்குது. எல்லாரும் தளர்வா இருக்காங்க, எல்லாரும் சோர்வா இருக்காங்க. இஸ்ரேலியர்கள் தவிர, இஸ்ரேலியர்கள்னா Netanyahu தவிர இஸ்ரேலிய படைகள், இராணுவம் கூட நிறைய சோர்ந்து போயிருக்கு. அங்க இருக்க மக்கள் எல்லாம் பல பேர் அவர்கள் இந்த போரை நிறுத்த வேண்டும் என்று விரும்புபவர்கள். குறிப்பாக பிணை கைதிகளுடைய குடும்பத்தார், அவர்கள் அவர் மேல பெரிய அழுத்தம் தந்துட்டு இருக்காங்க. பட் அவர் அதை பத்தி கவலைப்பட்ட மாதிரிலாம் தெரியல. முதல்ல ஒரு இந்த ஜனவரி தொடக்கத்துல ஒரு தற்காலிக போர் நிறுத்தம் வந்துச்சு. அப்போ கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேல முதல் வாரத்திலேயே விடுவிக்கப்பட்டார்கள். அதெல்லாம் நடந்துச்சு. ஆனால் அவருக்கு அந்த பிணை கைதிகள் மேல பெரிய ஒரு அக்கறை இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அவருக்கு ஹமாஸை நிர்மூலப்படுத்தணும் அப்படின்றது தான் பெரிய எண்ணமா இருக்கு. அதனால அவர் தொடர்ந்து இந்த ஃபார் எவர் வார் எப்போதும் தொடர்ந்து நடக்க போகிற ஒரு போராக அதை நடத்தி கொண்டிருந்தார். அவர் பண்ண ஒரு பெரிய தப்பு என்னன்னா, கத்தார் தோஹா மேலே அவர் செப்டம்பர் 9 அன்னைக்கு அவர் நடத்திய தாக்குதல் அவருக்கு எதிராக திரும்பிவிட்டது.
ஸோ இந்த போர் நிறுத்தத்துக்கும் அது தொடர்பு இருக்கா சார்?
கண்டிப்பா.
ஆனால் சார், இப்போ இன்னொரு கேள்வி என்ன, இப்போ Netanyahu வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம்ல வந்து அதாவது ஹமாஸை ஒழிக்காம நான் வந்து விட மாட்டேன் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லியிருந்தாரு. hamas ஒரு பக்கம் இன்னொரு எக்ஸ்ட்ரீம்ல வந்து ஜெருசலத்தை மையமாப்படுத்தி ஒரு பாலஸ்தீனத்தை உருவாக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ எந்த இடத்துல வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து ட்ரம்பினுடைய இந்த விஷயத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க? ஏதாவது சில காமன் பாயிண்ட்ஸ், ஒரு கன்வின்சிங் ஃபேக்டர்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அது என்ன சார் அது?
ஹமாஸை பொறுத்தவரையில் தாக்குதல்கள் நிற்கும் தற்காலிகமாக ஒன்று. அதற்கப்புறம் மனிதாபிமான உதவிகள் உடனடியாக காசாவிற்கு சென்றடையும். அது வந்து அவர்களுடைய பாலஸ்தீனியர்களே அவர்கள் மீது பெரிய அழுத்தத்தை தந்து கொண்டிருந்தார்கள். ஏன்னா அவர்கள் அவ்வளவு பெரிய துன்பம், அதாவது மனிதர்கள் இவ்வளவு துன்பப்பட முடியுமா அப்படின்ற அளவுக்கு அவர்கள் பெரிய துன்பத்தில் இருந்தார்கள். வீடிழந்து, நாடே கிடையாது, அதனால் நாடு இழந்துன்னு சொல்ல முடியாது, உணவிழந்து, வேலை இழந்து, என்ன எப்படி, அதாவது அதை பார்ப்பதற்கு நமக்கு மனசு பொறுக்காது, அந்த அளவுக்கு வந்துட்டாங்க. அதனால் அவர்கள் நிம்மதியாக நாங்கள் வாழ்ந்தா போகிறோன்ற அளவுக்கு அவர்கள் வந்து விட்டார்கள். அந்த கட்டாயத்தின் பேரில் அவர்களுக்கு இந்த மனிதாபிமான உதவிகள் திரும்பி அங்கே போகணும் அப்படின்னு இவங்க நினைச்சாங்க. அதுதான் பெருசு. அதுக்கப்புறம் அரபு நாடுகள் அவர்கள் மீது கொடுத்த அழுத்தம்.
அதாவது israel உக்கு சொல்றீங்க?
இல்லை, hamas.
hamas.
இப்போ நான் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் hamas. ஏன்னா அவர்கள் வந்து இது போகிறோம், தே டயர்ட். இந்த ஹமாஸுடைய இந்த எதிர்ப்புக்கு அவர்களுடைய பாலஸ்தீனியர்கள் கொடுக்கக்கூடிய விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. ஒன்று. ரெண்டாவது, நெத்தன்யாகுவை யாரும் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அவர் இருக்கார். அவர் தோஹா கத்தாரை சேர்ந்தவர்கள், கத்தார் நாட்டவர்கள், அவர்கள் மத்தியஸ்தர்கள். அவர்களையே அவர் தாக்குறார். ஏன்னா அவர்கள் அடைக்கலம் தந்திருக்காங்க. அங்கே ஹமாஸுக்கு ஒரு அலுவலகம் இருக்கு. இந்த முக்கிய பேச்சாளர் இருக்காரு, hamas பேச்சுவார்த்தை குழுவினுடைய தலைவர் இருக்காரு அல் ஹயா, அவரை கொல்லணுன்றதுக்காக போட்ட குண்டுல அங்கே கத்தாரினுடைய பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் இறந்து போய்விட்டார்.
ஓகே.
அல் ஹயாவுடைய மகன் இறந்து போய்விட்டார். அதனால கத்தாரிகளுக்கு வந்துட்டு ரொம்ப அவர்கள் பதறி போய்விட்டார்கள். அவர்கள் தந்த அழுத்தம் அதிபர் ட்ரம்பின் மீது. அவர்கள் ஒரு விமானத்தையே பரிசாக தந்தவர்கள். அவர்கள் சாதாரண ஆட்கள் அல்ல, பெரிய பெரிய ஆட்கள் அவர்கள், பெரும் பணக்காரர்கள் அவர்கள். அதனால என்னடா அது, இந்த Netanyahu இவரையே கத்தாரியே, நம்முடைய தோழமை நாட்டையே தாக்குறாரே அப்படின்னு அந்த நேரத்தில் அதிபர் ட்ரம்ப் விழிச்சுக்கிட்டார் நான் நினைக்கிறேன்.
ஆனா இப்போ israel உக்கு வந்து ஒரு கன்வின்சிங் ஃபேக்டருக்கான காரணமா எது சார் அமைஞ்சது குறிப்பு?
ஏன்னா அதிபர் Trump is tired of Netanyahu.
Okay okay. So அந்த அதிருப்தி ஒரு பக்கம் இருக்கு.
அப்புறம் இல்லை, அதிருப்தி இல்லை அவருக்கு வந்து, அவருக்கு என்ன, அவர் இவ்வளோ நாள் அவரை போர் செய்ய விட்டாரே, அவர் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு இவ்வளோ நாள் இதை நிறுத்தியிருக்கலாமே முன்னாடியே. hamas கொஞ்சம் இந்த அளவுக்கு hamas மேலே பெரிய அழுத்தம் தந்து இந்த போரை அவர் கொஞ்சம் நிறுத்தியிருக்கலாம், முன்னாடியே கூட நிறுத்தியிருக்கலாம் அவர் நினைச்சிருந்தார்னா.
இந்த அளவுக்கு இப்போ இந்த முறை அவர் ஹெவி லிஃப்டிங் பண்ண மாதிரி அப்போ பண்ணலை போதுமான அளவு. அதனால் இவ்வளவு நாள் அவர் நெத்தன்யாகுவுக்கு ஒரு பெரிய ஒரு ஃப்ரீ ஹேண்ட், அவருக்கு முழு சுதந்திரம் தந்திருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அவர் இதை பற்றி கவலைப்பட்ட மாதிரியும் பெருசாக தெரியல. அவர் பூட்டினை கூப்பிட்டு பேசிகிட்டு இருந்தார். யுக்ரைனில் அவருடைய கவனம் இருந்துச்சு. இந்த கட்டணங்கள், இறக்குமதி ஏற்றுமதி கட்டணங்கள், அதை பற்றி அவர் அதில் இருந்துச்சு அவருடைய கவனம்.
டேரிஃப்.
இதுக்கு இடையில இப்போ நல்ல வேளைக்கு கவனம், இது ரெண்டாவது ஆண்டு முடிஞ்சு மூன்றாவது ஆண்டினுடைய தொடக்கம்ன்றது அவருக்கு ஒரு அப்புறம் இன்னைக்கு வந்து அமைதிக்கான நொபல் பரிசு அறிவிப்பு வரும் வெளியே. அவருக்கு அது மீது ஒரு பெரிய தணியாத மோகம் இருக்கு. அவர் என் பேர் மட்டும் ஒபாமாவா இருந்துருந்துச்சுன்னா நொடியில எனக்கு கொடுத்துருப்பாங்கன்னுலாம் சொல்லியிருக்காரு.
ஓகே.
சரிதானா? அதனால அவருக்கு என்னமோ அந்த நொபல் கமிட்டிக்கு அவர் மேல பெரிய வெறுப்பு, அவரை பிடிக்கலை அப்படின்லாம் அவர் நினைக்கிறார். அவருக்கு இதை சாதிச்சதற்காக அடுத்த ஆண்டு நொபல் கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு.
ஓ.
ஆமாம், இது ஒரு பெரிய திருப்புமுனை, இது வரலாற்று ரீதியான பெரிய திருப்புமுனை. இந்த இடத்துக்கே நம்ம வந்திருக்க கூடாது முதல்ல.
ம்.
சரிதானா? இது வந்து ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ல நம்ம மாட்டிக்கிட்டோம். நம்ம வேகமாக கார் ஓட்டி போய் மாட்டிக்கிட்டோம், உயிரே போயிட்டுருக்கோம், நம்மளை காப்பாற்றிட்டாங்க. அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம் இப்போ. முதல்ல அந்த மாதிரி நம்ம காரை ஓட்டியே இருக்கக்கூடாது. ரெண்டு தரப்புமே அவர்கள் அந்த இடத்துக்கு அவர்களுடைய மக்களை கொண்டு வந்திருக்கக்கூடாது. ஏன்னா நிறைய இஸ்ரேலியர்களும் இறந்து போயிட்டாங்க, நிறைய பிணை கைதிகள் இறந்து போயிட்டாங்க. எதற்கு?
ஆனா சார், இப்போ ட்ரம்ப் அவர்கள் நேற்று அந்த ட்வீட்ல குறிப்பிடும் பொழுது குறிப்பா வந்து எகிப்தா இருக்கட்டும், துருக்கி, இந்த மாதிரியான நாடுகளுக்கெல்லாம் வந்து மத்தியஸ்தம் செஞ்சதுக்காக வந்து நன்றியை தெரிவிச்சிருந்தாரு. இப்ப இவங்களுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்கு சார்?
மிகப்பெரிய பங்களிப்பு, மிகப்பெரிய பங்களிப்பு.
ஓ.
முதல்ல கத்தாரினுடைய பிரதமர் அவர் அங்கே நேராக போனார். ஒன்று, அவர் தான் அவங்களுக்கு அடைக்கலம் தந்திருக்கவர். அவர்கள் கதவை மூடிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதனால் அவர்கள் சொல்வதை அவர்கள் கேட்கணும். ஒன்று, முதல்ல இருந்தே மத்தியஸ்தில் அவர்கள் இருக்கிறார்கள். Gaza வை ஒட்டிய பகுதி, Gaza வுக்கும் எகிப்துக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. அதுக்கு ரஃபா கிராசிங்னு பேர். ரஃபா கடக்கும் இடம். அதனால் இங்கே இருக்கிற அகதிகள், இங்கே இருக்கிற வீடிழந்தவர்கள், உடம்பு சரியில்லாதவர்கள் எல்லாரும் எகிப்துக்கு அது வழியாக தான் போகணும். எகிப்தை வந்து பகைத்து கொண்டு hamas இருக்க முடியாது. அதனால் எகிப்துக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இவ்வளோ நாள் மத்தியஸ்தம் பண்ணிட்டு இருந்தாங்க. துருக்கிக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்குது. அதனால தான் அவர் என்ன பண்ணார், அந்த பேச்சுவார்த்தை தொடங்கின பிறகு எர்டோவான் துருக்கியோடைய அதிபருக்கு ஃபோன் செஞ்சு, உங்களுடைய சீஃப் ஆஃப் இன்டெலிஜென்ஸ், உங்களுடைய நுண்ணறிவு பிரிவினுடைய தலைவர், நம்முடைய ராவுடைய தலைவர் மாதிரி துருக்கியினுடைய அவரை அங்கே அனுப்புங்க அப்படின்னு சொன்ன உடனே, அப்புறம் நீங்களும் அழுத்தம் தாங்க hamas க்கு. hamas க்கு அவர்களும் நண்பர்கள், அவர்கள் நிறைய ஆயுத உதவி அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அவர்கள் இஸ்ரேலியர்களுக்கும் ஒரு காலத்தில் நண்பர்களாக இருந்தாங்க.
அதனால் அவர் அங்கே போயிட்டார். அதனால் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டார் அவர், எல்லா பேசஸையும் கவர் பண்ணிட்டார். இந்த முறை இதை வந்து முன்னாடியே பண்ணியிருக்கலாம் நான் சொன்னேன். அதனால் அவர்களுடைய பங்கு வந்து அளப்பரியது. அதனால தான் 5 நாடுகள் அவர் சொல்கிறார். துருக்கியை சொல்கிறார், எகிப்தை சொல்கிறார், கத்தாரை சொல்கிறார், சவுதி அரேபியாவை சொல்கிறார், ஜோர்டனை சொல்கிறார். ஜோர்டன் பக்கத்து நாடு.
சரி, இன்னொன்று இப்போ இந்த ட்ரம்பினுடைய இந்த 20 அம்ச திட்டத்திலேயே வந்து ஹமாஸுக்கு சில முரண்பாடுகள் இருக்கிறதா வந்து அவங்களே பதிவு பண்ண, குறிப்பா வந்து இந்த ஆயுதங்களை வந்து திருப்பி கொடுக்கறதா இருக்கட்டும் ஒரு பக்கம், இன்னொன்று வந்து 2026 பாலஸ்தீன தேர்தலில் வந்து பங்கெடுக்க கூடாதுன்ற விஷயம். ஸோ இது எப்படி சார் இந்த ஒரு முரண்பாடு இருக்கும் பொழுது அது அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி போகும்?
இல்லை, இதெல்லாம் நடந்துரும். இந்த இந்த மஞ்சள் கோட்டுக்கு போகிறது நடந்துரும், பிணை கைதிகள் திரும்பி வர்றது நடந்துரும், பிணை கைதிகளுடைய உடல்கள் திரும்பி வருவது நடந்துவிடும். கிட்டத்தட்ட 2000 பாலஸ்தீனிய கைதிகள் திருப்பி தரப்படுவது நடந்துரும். அதற்கப்புறம் இந்த சர்வதேச நிலைப்படுத்தும் படை அவர்கள் அங்கு செல்வது நடந்துரும். அதுக்கப்புறம் கடைசி கட்டம் வந்து மறுவளர்ச்சி, ரீடெவலப்மெண்ட். ஏன்னா அந்த இடம் சுடுகாடாக இருக்கு. அந்த சுடுகாட்டை மீண்டும் ஒரு சோலைவனமாக மாற்றணும். அதுதான் இருக்கிறதுலே பெரிய கஷ்டம். இதெல்லாம் ஒரு பக்கம், இதெல்லாம் நடக்கும். இதுக்கிடையில் hamas ஆயுதங்களை போடுவதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. இதற்கு நிரந்தர தீர்வு வர வரைக்கும் ஆயுதம் தாங்கிய போர் என்பது கண்டிப்பாக இருக்கும். ஒரு சிறிய அளவில் இருக்கலாம். இது இலங்கை மாதிரி ஒரு இராணுவ தீர்வை அவர்கள் இஸ்ரேலியர்களால் சாதிச்சிட முடியும்னு நான் நினைக்கல. ஏன்னா பாலஸ்தீனியர்கள் அவ்வளவு பேர் இருக்காங்க, இங்கே இலங்கையில் தமிழர்கள் அவ்வளவு பேர் இல்லை. அதனால் அவர்களால் அது முடிஞ்சது. அப்புறம் அவர்களுக்கு பெரிய உதவி இந்தியா செஞ்சது, இலங்கை அரசுக்கு மற்ற மேலை நாடுகள் செஞ்சாங்க, அதனால் பண்ண முடிஞ்சது. இங்கே அப்படி கிடையாது. இங்கே Gaza ல மட்டுமே 23 லட்சம் பாலஸ்தீனியர்கள் இருக்கிறாங்க. மேற்கு கரையில் ஒரு 25 லட்சம் பேர் இருக்காங்க. அவங்க ஒரு 50 லட்சம் பேர். இது ஒரு பெரிய கணிசமான ஒரு எண்ணிக்கை. அதனால் அவர்களுடைய ஏக்கமும் தாபமும் விடுதலை வேட்கையும் இருக்கும் வரை அவர்களுடைய எதிர்ப்புணர்வையோ அல்லது இந்த ஆயுதம் தாங்கிய எதிர்ப்பையோ மழுங்கடிக்க செய்ய முடியும்னு நான் நினைக்கல. அதனால் இது பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் அவர்கள் தேர்தலில் பங்கெடுத்துக் கொள்ளக்கூடாது என்று பல அரபு நாடுகளும் சொல்கின்றன.
ஓகே ஓகே.
அதனால இதுல வந்து there is an Arab consensus. அரபுகள் ஒரு ஒருமைப்பாட்டை எட்டியிருக்கிறார்கள். அதனால இது காலம் தான் சொல்லணும்.
ஓகே சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.